பார்த்தாலும் நம்ப கூடாது.
அண்ணே நாங்க ரெடி.
இத பார்த்தா நவாப் நாற்காலி மாதிரி இருக்கா?
நவாப்பே யாரும் பார்த்தது இல்ல, இதுல நாக்காளி எங்க கண்டுபிடிக்க போறாங்க? முதல்ல இவங்களை தயார் பண்ணுங்க.
எல்லாரும் நான் சொல்ற மாதிரி கேட்கணும். முதல்ல நான் சொல்றதை நீங்க எல்லாம் கேளுங்க. கேட்டீங்கன்னா கடைசியில தான் பிஸ்கெட் கொடுப்பேன். நான் ஆயிரம் சொன்னா நீ எவ்வளவு சொல்லணும்?
நாங்க சைபர்னு தான் சொல்லுவோம்.
ரெண்டாயிரம் சொல்லணும்.
ம், ரெண்டாயிரம்.
சொல்லு. நீ என்ன சொல்லணும்?
ஆயிரம்னு சொல்லுவேன்.
நீ நாலாயிரம் சொல்லணும்.
நாலாயிரம்.
நீ என்ன சொல்லணும்?
ஆறாயிரம்,
அறிவாளி, உனக்கு ரெண்டு பிஸ்கெட். நீ என்ன சொல்லணும்?
எட்டாயிரம்.
நீ என்ன சொல்லணும்?
பத்தாயிரம்.
Stop it. Correct. நான் ஸ்டாப் இட்னு சொன்னா நீங்க நிறுத்திடணும். மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுங்க.
ரெண்டாயிரம். நாலாயிரம்.
ஆறாயிரம், பன்னெண்டாயிரம்,
எட்டாயிரம். பத்தாயிரம்.
பதினாலாயிரம், இருபதாயிரம், இருபத்தி ரெண்டாயிரம்.
பதினாறாயிரம்,
மறந்துட்டேன்.
நீ எங்க நின்னு இருக்கணும். Very good. பிஸ்கெட்லாம் அவங்களுக்கு கொடு. தவறி ஆயிரம் மட்டும் சொல்லிடாத.
ரெண்டாயிரம். நாலாயிரம். ஆறாயிரம். எட்டாயிரம். பத்தாயிரம்.
பன்னெண்டாயிரம். Stop it.
அப்பா, இது சிங்கம் உட்காந்து சேருங்க.
என்னையா இது? சிங்கம் உட்கார்ந்து சேரா?
மைசூர் சிங்கம், ஹைதர் அலி மகாராஜா உட்கார்ந்து சேருங்க இது.
உண்மையாவா?
நான் என்ன பொய்யா சொல்றேன்? அதோ உட்கார்ந்துருக்காரு பாருங்க, ஹைதர் அலிக்கு பேரனுக்கு பேரனுக்கு பேரன் ஜலாலுதீன் பாதுஷா. அவருக்கு பணம் கொஞ்சம் முட, வீட்டுல ரேஷன் பிரச்சனை, அதனாலதான் ஏலத்துக்கு வந்திருக்கு.
இதெல்லாம் எவையா ஏலத்துல வாங்குவான்?
எவன் வாங்குவானா? இது இங்க வந்திருக்குன்னு தெரிஞ்சாலே போதும். அவ அவன் அட அங்க பாருங்க, சாத்தூர் சமஸ்தானா? அடடே, அரைக்காப்பட்டி ஜமீன்தாரு. ஆவாவோ சேக்கு வாங்க. கீழக்கரை பாயி, பஞ்சாப் சிங்கு. இப்ப விட்டு பாருங்க ஏலத்தை.
இரியா, அவசரப்படாத. இது ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்னு பார்க்க வேண்டாமா? அம்மா கிளாரா,
எங்கடா போற?
சேர செக் பண்ணிட்டு செட்டப் நகலையும் தெரிஞ்சது நம்ம தோலை உரிச்சு விடுவாங்க.
செக் பண்ணாதானே. இங்க கவனி.
இதை செக் பண்ணுமா.
Yes sir.
என்ன துணி கிளியிற சத்தம் கேக்கு?
என்னம்மா செக் பண்ணி பாத்துட்டியா?
செக் பண்ணிட்ட பழையகாலத்து சேர் தான் சார்.
ரூபாய் ஆயிரம். ரெண்டாயிரம்.
நாலாயிரம்.
ஆறாயிரம்.
எட்டாயிரம். சிம்பிளுக்கு பிள்ளாட்டி.
பிம்பிளிக்கு
பஞ்சாப் மொழியில பத்தாயிரம்னு அர்த்தம்.
பன்னெண்டாயிரம்.
Stop it. என்ன விளையாடுறீங்களா மேன்? நீங்க எப்ப ஏலம் விட்டு முடியுது, நான் எப்ப டெல்லி போறது? பிளைட் டைம் ஆச்சு மேன்.
புரியாத ஆளா இருக்கியே, ஏதாவது ஒருத்தர் வெட்டி விடியா. வந்திருக்கிற பார்ட்டியை பார்த்தா பயங்கர விலை போகும் போல் இருக்கு.
எவ்வளவு கொடுக்கலாம்?
ஒரு டுவெல் தௌசண்ட் கொடுங்க.
அப்படின்னா
தமிழ்ல பத்தாயிரம்னு சொல்லுவாங்க. பணிஞ்சு வாங்க.
சலாம் அலைக்கும்.
How much?
Twelve thousand, பத்தாயிரம் ரூபா.
எங்க பரம்பரை சொத்தே பத்தாயிரம் ரூபாய் விற்கிறது ரொம்ப பிச்சைக்காரத்தனம். இருந்தாலும் எங்க தாத்தா பாலிசிக்காக பேரம் பேசாம வாங்குறேன். அதே அவன்கிட்ட கொடு.
நீங்க ஏலத்தை நடத்துங்க, அப்புறம் தெரியும். சலாலுதீன் பாதுஷா சலாலுதீன் பாதுஷா.
வாழ்க்கை
ரூபாய் ஆயிரம்.
ரெண்டாயிரம். நாலாயிரம். ஆறாயிரம். எட்டாயிரம். பிம்பிளிக்கு பிள்ளாட்டி. பன்னெண்டாயிரம்.
பதினாலாயிரம்.
பதினாறாயிரம். பதினெட்டாயிரம். இருபதாயிரம்.
இருபதாயிரம். ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். பணம் கொடுங்க. மாமா பிஸ்கோத்தா. என்னங்கடா விளையாடுறீங்களா? என்னையா இது ஆயிரம்னு ஆரம்பிச்சேன்.
ரெண்டாயிரம். நாலாயிரம்.